தற்பொழுது ஒரு அண்மை செய்தி. திருப்பதி தேவஸ்தானத்தில் இந்துக்கள் என கூறி பணியில் சேர்ந்த ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. திருப்பதியில் தேவ திருப்பதி தேவஸ்தானத்தில் இந்துக்கள் என கூறி பணியில் சேர்ந்த ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. திருப்பதியில் வேறு மத ஊழியர்கள் இந்து என கூறி பணியில் சேர்ந்துள்ளனர். அவர்கள் மீது தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தேவஸ்தானம் தெரிவித்திருக்கிறது. வேறு மதத்தை பின்பற்றிய பதினெட்டு பேரை கண்டறிந்து தேவஸ்தான விஜிலன்ஸ் துறை இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திருப்பதியில் வேறு மதத்தை சேர்ந்த பதினெட்டு பேர் இந்து என கூறி வேலையில் சேர்ந்ததாக கூறப்படுகிறது. அவர்கள் மீது திருப்பதி தேவஸ்தானம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அண்மை செய்தியில் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஜெயலானி இணைகிறார். வணக்கம் ஜெயலானி, இது குறித்த விவரம்.
மாலதி, திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் மாற்று மதத்தினர் பதினெட்டு நபர்கள் இந்து மக்கள் என கூறி சான்றிதழ்கள் சமர்ப்பித்து பணியில் சேர்ந்திருப்பதாக தற்போது அந்த விஜிலன்ஸ் துறையினர் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்படியும் பரிந்துரை என்பது செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் பணியில் சேரும்போது இந்துக்கள் என்பதாக கூறியும் அதற்கான ஆவணங்களை சமர்ப்பித்து பலர் பணியில் ஈடுபட்டிருப்பதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை என்பது எடுக்க வேண்டும் என பல ஆண்டுகளாக குற்றச்சாட்டு என்பது எழுந்திருந்தது. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாகவும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். இந்த நிலையில் தேவஸ்தான நிர்வாகத்தின் சார்பில் இது தொடர்பாக விசாரிக்க வேண்டும் என்பதாக ஒப்புதல் என்பது அளிக்கப்பட்டு இது தொடர்பாக விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டது. பதினெட்டு பேர்கள் மாற்று மதத்தினரை சார்ந்தவர்கள் என்பதும் அவர்கள் மாற்று மதத்தினர் சார்ந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருவதாகவும் தகவல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதனை விஜிலன்ஸ் துறையினர் உறுதிப்படுத்தியிருப்பதாகவும் தற்போது அண்மை தகவல் கிடைக்கப்பட்டது. எனவே அந்த பதினெட்டு நபர்கள் ஏழுமலையார் கோயிலில் அல்லது தேவஸ்தான நிர்வகித்து வரக்கூடிய ஏதேனும் கோயிலில் பணியில் இருப்பின் அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை என்பது எடுக்க வேண்டும் என்பதாகவும் தற்போது அறிவுறுத்தல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அவர்கள் அரசு துறைக்கு உடனடியாக பணியிட மாற்றம் செய்யவோ அல்லது விருப்ப ஓய்வு வழங்கி வீட்டிற்கு அனுப்பவோ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதாக தற்போது விஜிலன்ஸ் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த கருத்தின் அடிப்படையில் தேவஸ்தான நிர்வாகம் அதி அதிரடி உத்தரவு என்பதனை பிறப்பித்திருக்கின்றது. மாலதி.
ஜெயலானி, இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.